ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு வழியாக ஒரு பிரச்சனை சரி பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்றதான் பார்க்க போகிறோம். அதனால் நமக்கு என்ன யூஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேபி இது நடக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து நிதி பற்றாக்குறை, அதாவது வந்து என்ன வந்து பொதுத்துறை நிறுவனங்களில் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய நிறுவனம் அப்படின்னு சொல்லுன்னா வந்து மின்சார வாரியம் தான். இந்த மின்சார வாரியத்தில் கடந்த ஒரு 10 வருடங்களாக வந்து நிறைய நிதி சுமை, அதாவது வந்து கடன் வந்து 10,000 கோடிகள் இருக்குது, 12,000 கோடிகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேப்பரில் நீங்களே கூட படிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த செலவு விகிதம் வருவாயை விட செலவு அதிகமாக இருக்கிறது தான் பற்றாக்குறைன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த பற்றாக்குறை வந்து இந்த வருஷம் கம்மியாக்கி இருக்கிறாங்க. 2016 to 17 இருந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து அதிகமாயிட்டே வந்திருக்குது.
அதனோட எண்ணிக்கை வந்து
4,000 கோடி, 7,000 கோடி, 12,000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த 2022 2023 நிதியாண்டில் வந்து 5,533 கோடியாக வந்து குறைச்சிருக்கிறாங்க லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணல. இதுக்கு முக்கியமான காரணமாக என்ன பார்க்குறாங்க அப்படின்னா வந்து மின்சார வாரியத்தில் லேட்டஸ்ட்டாக வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்துனதை பார்க்குறாங்க. அதாவது பொதுமக்களுக்கு நிறைய ஒரு இடர்பாடுகளை கொடுத்துருந்தாலும், பொதுமக்களுக்கு நிறைய இது வந்து ஒரு வாழ்வியல் சிக்கல்களை கொடுத்துருந்தாலும் மின்சார வாரியத்திற்கு ஒரு நல்ல பலனாக தான் அமைஞ்சிருக்குது. இதன் மூலம் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து அமல்படுத்தப்பட்ட மின்சார வாரியத்தில் இருக்க திட்டங்களை வந்து செயல்படுத்துறதுக்கும், உதாரணத்துக்கு இந்த 100 யூனிட் போன்ற விவசாயிகளுக்கு இலவச விவசாய மின் இணைப்பு போன்ற திட்டங்களை செயல்படுத்துறதுக்கும், புதுசாக வந்து திட்டத்தை விவசாயிகளுக்கு வந்து இலவச விவசாய மின் இணைப்பு கொடுக்கறதுல இருந்து, இல்லை வந்து சப்சிடி கொடுக்கறது, மானியம் கொடுக்கறது, இந்த 3A1 தோட்டக்கலை போன்ற மின் இணைப்புகளுக்கு வந்து ப்ளஸ் வந்து நமக்கு அந்த நெசவு தொழில் செய்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் வந்து மானியம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த இதுக்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக கொடுக்கறதுக்கு இது வந்து ஒரு ஏதுவாக அமையும் அப்படின்னு வந்து அரசு தரப்புல இருந்து நம்பப்படுகிறது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவோட கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து வேறு என்ன வீடியோ மேக் பண்ணலாம், உங்களுக்கு வேறு என்ன சந்தேகம் இருக்குது, மின்வாரிய சம்பந்தமாகவும் சரி இல்லை வேறு ஏதாவது இருந்தாலும் சரி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இடையில கொஞ்ச நாள் யாருடைய கமெண்ட்டுக்கு என்னால் ரிப்ளை பண்ணவே முடியலை. இனிமேல் தொடர்ச்சியாக வரும் வீடியோக்களில் இருக்கிற கமெண்ட்டுகளுக்கு ரிப்ளை பண்ண முயற்சி செய்கிறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவளிங்க. நன்றி.